Saregamapa தன்னோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட்டுக்கு இப்போ யோகஸ்ரீ கெஸ்ட்டாக வந்திருப்பாங்க. ஸோ அவங்க ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. என்னன்றதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இப்போது Saregamapa வை பொறுத்த வரைக்கும் கரூர் தான் யோகஸ்ரீயோடைய நேட்டிவ். அவங்க ஜூனியர் செஷனில் டாப் 5க்குள்ளே வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்க எங்க பாட்டு அவங்க பாடினதுக்கு அப்புறம் தான் அந்த பாட்டு வைரல் ஆகிட்டு நம்ம நிறைய பேர் போயிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் யூடியூப்பை தட்டி தட்டி அந்த பாட்டை கேட்கவே ஆரம்பித்தோம். அந்த அளவுக்கு ஒரு பாட்டு வைரல் ஆகுற அளவுக்கு இந்த பாப்பாவுக்கு குரல் இருக்கு. கரூர்ல இருக்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச சாதாரண சூழ்நிலையில இருக்க ஒரு பொண்ணு, அவங்களுடைய ஃபேவரட் கண்டஸ்டன்ட். எப்படி இப்போ திவினேஷ்க்கு பவித்ராவை பிடிக்குமோ அதே மாதிரி எப்பவுமே செந்தமிழனை வந்துட்டு யோகஸ்ரீக்கு ரொம்ப பிடிக்கும். ரீசன் ரெண்டு பேருமே ஒரே நேட்டிவ். இப்போ செந்தமிழனை பத்தி சொல்லணும்னு அப்பா வயசானவர், அவர் வந்துட்டு இன்ஜினியரிங்லாம் படிச்சிருந்தாலுமே மெக்கானிக் ஷெட்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. குடும்பத்தை பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருக்காரு. நிறைய கஷ்டம் இருந்தாலும் பாடல் பாடணும் அப்படின்ற திறமையை எப்படியாவது கொண்டு வரணும், தான் ஃபேமிலிக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும், தனக்குன்னு ஏதாவது பண்ணணும், தான் குடும்பத்துக்கான எல்லாத்தையும் தேடி வைக்கணுன்ற லெவலுக்கு எப்பயுமே யோசிக்கக்கூடிய ஒரு நபர் தான் செந்தமிழன். அவருடைய இயல்பு ரொம்ப நல்லதா இருக்கும், அவரே ரொம்ப நல்லவரா இருப்பாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அந்த பையனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் ரொம்பவுமே யுனிக்கா இருக்கும். இப்போ செந்தமிழன் அப்படின்னும் பொழுது அவரோட நேச்சர் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருந்துட்டு இருக்கு. அவரோட கேரக்டர் அதே மாதிரி அவருடைய பாடல் சூஸ் பண்ற விதம்லாம் செம்மையா இருக்கும். பழைய பாடல்கள், இப்ப இருக்க பாடல்கள்னு எல்லாத்தையுமே அவரோட ஸ்டைல்ல பாடிக்கிட்டு இருக்காரு. டாப் 5ல வர்றதுக்கான நிறைய தகுதிகள் அவருக்கும் இருக்கு. ஸோ எப்பயுமே எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்னா, சபேஷன், சுஷாந்திகா, பவித்ரா, இனியாவுக்கு அப்புறமா செந்தமிழன் யோசிப்பாங்க. ஆனா அவருக்கான ஃபேன் பேஸ் அதிகம். இப்போ ஒவ்வொருத்தர்கிட்டயுமே வந்துட்டு இப்போ வர குட்டீஸ் எல்லார்கிட்டயும் உங்க ஃபேவரட் யாருன்னு கேட்கும்போது அழகா ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு பிடிச்சவங்கள சொல்லுவாங்க. அப்படி யோகஸ்ரீக்கு ரொம்ப பிடிச்சது யாருன்னா செந்தமிழன் தானா. எல்லாரையும் தாண்டி அண்ணாவை ரொம்ப பிடிக்கும். அண்ணா கண்டிப்பா இதுக்குள்ள வரணும், நல்லா அப்படியே விளையாண்டு அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் அந்த சிங்கிங்ல நல்லா கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவருடைய சிஸ்டரான அந்த யோகஸ்ரீ பாப்பா என்ன பண்ணிருப்பாங்கன்னா, குலதெய்வம் கோயில்ல கயிறுலாம் கட்டியிருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அண்ணா இப்ப நல்லா பண்ணிட்டாரு, மறுபடியும் நான் அண்ணனுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போயிருக்கேன், அண்ணனுக்காக ப்ரே பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அங்க இருக்க பிரசாதம்லாம் மறுபடியும் உங்க அண்ணாவுக்கு கொடுத்துருப்பாங்க. உன்னால டாப் 5க்கு கண்டிப்பா வர முடியும், நீ வின்னர் ஆகுற, அப்படி இல்லைன்னா டாப் 5ல உன்னுடைய அடையாளத்தை உருவாக்குறேன்னு அந்த பாப்பா சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆனா ஒன்னே ஒன்று என்னன்னா, இப்போ வரைக்கும் அந்த டாப் 5க்குள்ள யார் யார் வருவாங்கன்னு ஒருத்தரை செலக்ட் பண்ணிட்டு நம்மளை டபாச்சிட்டே இருக்காங்க. உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு? டாப் 5 லிஸ்ட்ல இவங்கெல்லாம் இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்களே, அவங்க பேர்லாம் தட்டி விடுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.